ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே மீண்டும் ஒரு தேவ செய்தியிலே உங்கள் மத்தியிலே சந்திப்பதிலே கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறேன். நாம் இன்றைய நாளிலும் நாம் வேத வசனத்தை தியானிப்போம். நீதிமொழி 8ஆம் அதிகாரம் 17வது வசனத்தை நாங்கள் பார்ப்போம். என்னை சிநேகிக்கிறவர்களை நான் சிநேகிக்கிறேன், அதிகாலையில் என்னை தேடுகிறவர்கள் என்னை கண்டடைவார்கள். ஆம், அருமையான தேவனுடைய பிரியமான பிள்ளைகளை, இதை பார்த்து கொண்டிருக்கிறவர்களே, இன்றைய காலகட்டத்திலே நம்முடைய தேசத்திலே அநேகருக்கு அநேக கேள்விகள் இருக்கிறது. அதிலே ஒரு சில கேள்விகள் தான் என்ன கேள்விகள்? ஏன் நம்முடைய தேசத்தில் இன்னும் எழுப்புதல்கள் வரவில்லை? ஏன் நம்முடைய கிராமத்திலே ஒரு அசைவுகள் வரவில்லை? ஏன் நம்முடைய சபைகளிலே ஒரு ஜனங்களுடைய அதிகாரங்கள், அதாவது ஒரு எழுப்புதல், அதிக ஒரு எழுப்புதலும் சபையிலே வரவில்லை? ஏன் ஊழியர்களுக்குள்ளே ஒரு அனல் ஒற்றுமைகளும், ஏன் இந்த தேவராஜ் இந்த வடக்கு தேசத்திலே, இந்த இலங்கை தேசத்திலே இன்னும் இன்னும் அநேக காரியங்கள் நடக்கவில்லை என்று கடவுளுடைய சமூகத்திலே ஆண்டவரிடத்தில் நானும் கேட்டதுண்டு. அதிலே ஒரே ஒரு காரியத்தை, ஒரு விஷயத்தை கர்த்தர் நம்மத்தில் எதிர்பார்க்கிறார். என்ன தெரியுமா? இன்றைக்கு அநேகருடைய வாழ்க்கையில் ஜெபங்கள் இருக்கிறது எப்படி தெரியுமா? காலையிலிருந்து மாலை மட்டும் 24 மணித்தியாலங்கள், 12 மணித்தியாலங்கள், 8 மணித்தியாலங்கள் அநேக ஜெபங்கள் நடப்பது உண்மைதான். திறப்பின் வாசக ஜெபம் என்று சொல்லி அநேக ஜெபங்கள் தேசங்களிலே நடக்கிறது உண்மைதான். உவாச ஜெபங்கள் என்று சொல்லி சனிக்கிழமைகளில் உவாச ஜெபங்கள் நடக்கிறது உண்மைதான். ஆனால் போல் வாட்ஸ்அப், பேஸ்புக், சூமோன் இந்த அநேக இடத்துல அநேக ஜெபங்கள் அநேகர் ஏற்படுத்தி ஜெபத்தை ஜெபித்துக் கொண்டிருக்கிறது உண்மைதான். அதே போல சபையிலையும் வெள்ளிக்கிழமை ஜெபம், செவ்வாய்க்கிழமை ஜெபம், ஜெபம் ஜெபம் என்று ஜெபிக்கிறது உண்மைதான். ஆனால் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில், ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில், ஒரு தனி தேவ மனிதனுடைய வாழ்க்கையில் தனிமையாக இருந்து தனிப்பட்ட ஜெபம் என்று சொல்லப்படுகிற அந்த அதிகாலை ஜெபம் இன்றைக்கு கிறிஸ்தவர்களாகிய தேவ சபையாகிய எங்களிடத்தில், அநேகரிடத்தில் இது இல்லாமல் போய்விட்டது. இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் என்ன வேதனையான காரியம் என்றால், இன்றைக்கு அந்நிய தெய்வங்களை கும்பிடுகிற மக்கள் 2 மணி 3 மணிக்கு அந்த காலையிலே எழும்பி அவர்கள் குளித்து அந்த பணியிலே போய் தங்களுடைய தெய்வங்களை நமஸ்கரிப்பதற்கு அவர்கள் கிரயம் செலுத்துகிறார்கள். ஆனால் சத்திய வேதத்தை அறிந்த அதிகாலையிலே தேவனை தேட வேண்டிய நாங்களோ இன்றைக்கு என்னத்தை செய்து கொண்டிருக்கிறோம்? அதிகாலையிலே இன்றைக்கு அநேகர் தூங்கிக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு இலங்கையில பொறுத்தவரையில் அதிகாலை ஜெபிக்கிற ஜெபம் ஜெபிக்கிற சபைகள் குறைவு. 3 மணி காலையிலே 4 மணி ஜெபத்தை, 5 மணி ஜெபத்தை வைக்கிற சபைகள் குறைவு. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில, ஒரு ஊழியருடைய வாழ்க்கையில, ஒரு தேவ மனிதனுடைய வாழ்க்கையில, ஒரு விசுவாசியுடைய வாழ்க்கையில, ஒரு சகோதர வாழ்க்கையில, சகோதர வாழ்க்கையில இன்றைக்கு தனிப்பட்ட அதிகாலை ஜெபங்களிலே அவர்கள் நித்திரையாயிருக்கிறார்கள்.
இதை கர்த்தர் இதனால தான் பாருங்க, இந்த அதிகாலை ஜெபத்துல பெரிய வல்லமை உண்டு. அதிகாலை ஜெபத்தில் ஆகாத காரியம் ஒன்றுமில்லை. வேதம் சொல்லுகிறது பாருங்கள், என்னால் அந்த அதிகாலையில், அதாவது என்னை சிநேகிக்கிறவர்கள், ஆண்டவரை சிநேகிக்கிறவர்கள், நாங்கள் அவர்கள் என்ன செய்கிறோம்? அதிகாலையிலே பாருங்க, அதிகாலை என்னை தேடுகிறவர்கள் என்னை கண்டடைவார்கள். அதிகாலையிலே கடவுளை தேடுகிறது இல்லை. அதிகாலையிலே இயேசு கிறிஸ்து கெத்செமனேயிலே போய் செபித்தார். ஜோசுவா அதிகாலையிலே சில காரியங்களை செய்தார். அன்றைக்கு எல்லாருமே அதிகாலையிலே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஒரு ரகசியம் இருக்கு பிரியமானவர்களே. இந்த அதிகாலையிலே பைபிளிலே 66 புத்தகத்திலே நீதிமொழி 8ஆம் அதிகாரத்திலே இந்த வசனமாக தான் சொல்லுகிறது, அதிகாலையிலே என்னை தேடுகிறவர்கள் என்னை கண்டடைவார் என்று வேதம் சொல்லுகிறது. அப்ப நாங்கள் ஆண்டவர் எங்கு காண வேண்டும்? அதிகாலை செபத்தில் காண வேண்டும். அதிகாலை செபத்தில் எந்த மனுஷங்கள் ஜெபிக்காத குடும்பமோ அந்த வீட்டிலே விடுதலை இல்லை. அதிகாலையில் எந்த சபை ஜெபிக்காமல் இருக்கிறோ அந்த சபையில் எழுப்புதல் இல்லை. அதிகாலையில் எந்த கிராமத்தில் எந்த ஊழியங்கள் ஜெபிக்காமல் இருக்கிறோ அந்த இடத்துல ஒரு எழுப்புதல் இல்லை. அதிகாலத்தில் எந்த ஒரு வீட்டு தலைவரோ வீட்டு தலைவியோ ஜெபிக்கவில்லையோ அந்த வீட்டிலே நிம்மதி இல்லை. அதிகாலை செபத்தை இழக்கிறபடி அன்னைக்கு அநேக இடத்துல போய் அதிகாலை செபித்தீங்கன்றால் அப்படி என்றால் என்னென்று கேட்கிற ஒரு கூட்டம் உண்டு. அதை விட முக்கியமான வேதம், ஒரு மயக்க ஊசி அடித்தால் எப்படி நெத்திரை வருமோ அதை விட மோசமாக சத்துருவானவன் உங்களை விதைத்து வைத்திருக்கிறான். எப்படி அதிகாலையில் எழும்ப முடியாதபடிக்கின்ற அநேகரை நெத்திர மயக்கத்தினாலே அதிகாலை எல்லாவற்றையும் முடுக்கி போட்டு வைத்திருக்கிறான். ஆனால் இன்றைக்கு அதை விட வேதனையான விஷயம் என்ன தெரியுமா? பலிப்படத்தில் ஏறுகிற தேவ மனிதர்கள், கர்த்தருடைய பலிப்படத்தில் ஏறுகிற பிரசங்கிக்கிறவர்கள், கர்த்தருடைய வார்த்தையை பிரசங்கிக்கிறவர்கள், கர்த்தருடைய ஊழியங்களை செய்கிற ஊழியக்காரர்கள், ஊழியக்காரிகள் இன்றைக்கு அதிகாலை செபத்தை இழந்தது ஒரு வேதனையான விஷயம், மிக மிக வேதனையான விஷயம். இன்றைக்கு திறப்பிலே நின்று தேசத்துக்காக சபைக்காக அழைக்கப்பட்ட ஒவ்வொரு உக்கிரானக்காரனும் அதிகாலை நின்று தேவனோடு இருந்து சங்கரிக்க வேண்டிய நேரத்தை விட்டு இன்றைக்கு அநேகர் தூங்குகிறார்கள். இதனால தான் இன்றைக்கு தேசத்திலே அநேக எழுப்புதல் வர முடியாமல் அநேக காரியங்கள் தடைப்பட்டு இன்றைக்கும் கிறிஸ்தவத்திலே அனலும் இல்லாமல் குளிரும் இல்லாமல் வாழ்க்கை கடந்து போய் கொண்டிருக்கிறது. தயவு செய்து சொல்லுகிறேன், பார்த்து கொண்டிருக்கிறவர்களே, அதிகாலையிலே கர்த்தரை தேடி பாருங்கள். அதிகாலையிலே கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணி பாருங்கள். அதிகாலையில் அவருக்கு ஜெபம் பண்ணி பாருங்கள். அதிகாலையில் எந்த மனுஷன் ஜெபிக்கிறீர்களோ நிச்சயமாய் உங்களுக்கு நான் சவாலாய் சொல்லுகிறேன், அந்த மனிதனை கொண்டு கர்த்தர் தேசத்தில் பெரிய காரியம் செய்வார். அதிகாலையிலே தேடுகிறவர்களை கொண்டு கர்த்தர் பலத்த காரியம் செய்வார். அதிகாலையில் எந்த சபைகள் ஜெபிக்கிறதோ, எந்த சபை செய்கிறோ அந்த சபையை கர்த்தர் ஒரு மகிமை நிறைந்த ஊழியமாய் தேசத்திலே பயன்படுத்துவார். அதிகாலை ஜெபத்தை இன்றைக்கு ஆரம்பியுங்கள். இன்றைக்கு கிறிஸ்தவம் என்பது அதிகாலை மாறி இரவாய் போய்விட்டது, பகலாய் போய்விட்டது. எந்த கூட்டம் எடுத்தாலும் இரவு பகல் நடக்கிறது. ஆனால் காலையிலே எல்லாரையும் விசாரித்து எத்தனையோ போய் கடந்து பார்த்தாலும் எத்தனையோ பேர்கள் நித்திரையில தான் இருக்கிறார்கள். இதோ கர்த்தர் உங்களோடு பேசிக்கொண்டு இருக்கிறார். இதை பார்த்து கொண்டிருக்கிறவர்களே, இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில குடும்பத்திலே அருமையான சகோதரி, உனக்கு பிள்ளை இல்லையா?
உன் வாழ்க்கையில் கல்யாணம் முடித்து அநேக நாட்களாக திருமணமாகி பிள்ளை இல்லையா? அதிகாலையில் கர்த்தரை தேடு, கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பார். இதோ சிறு வயதிலிருந்து என்னுடைய வாழ்க்கையில் அவமானங்கள், துன்பங்கள், வேதனைகள், நான் சபைக்கு வருகிறேன், சபைக்கு போகிறேன், என்னுடைய வாழ்க்கையில் ஒரு ஆசீர்வாதம் இல்லையோ? நீ கர்த்தரை அதிகாலை தேடி, கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பார். ஆண்டவருடைய என் சபையிலே எழுப்புதல் இல்லையே, நான் சபையை கட்டி அநேக சபைகள் இழந்து என் வாழ்க்கையில் ஒரு பெரிய ஒரு குளிரும் இல்லாமல் நான் அலனும் இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறேனே, என் ஜீவியத்தில் ஒரு பெரிய எழுப்புதல் இல்லையா? அதிகாலையில் தேடி பாருங்கள், கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையில பெரிய எழுப்புதலை கொண்டு வருவார். எத்தனையோ திருமணங்கள் நடக்கவில்லை, வாழ்க்கையில் எனக்கு திருமண தேவைகள், வயது போயும் திருமணம் நடக்கவில்லையே, என் குடும்பத்தில் சொந்த வீடு இல்லையே என்று போராடி கொண்டு இருக்கலாம். உங்களுக்கு எல்லாம் சொல்லுகிறேன், அதிகாலையில் நீங்கள் கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ண பண்ண உங்களுடைய சிறையிருப்பை கர்த்தர் உடைப்பார், உங்களுடைய சூழ்நிலைகளை கர்த்தர் மாற்றுவார், உங்களுடைய வேதனைகளை கர்த்தர் மாற்றுவார். உங்களுடைய எண்ணத்துக்காக நீங்கள் ஏங்குகிறீர்களோ கர்த்தர் எல்லாவற்றையும் வாய்க்க பண்ணி ஒரு ஆசீர்வாதமும் மகிமை நிறைந்தாய் கர்த்தர் நிச்சயம் மாற்றுவார். ஏனென்றால் அதிகாலையில் அவரை தேடும் பொழுது நீங்கள் கண்டடைவார் ஆண்டவர். நிச்சயம் ஆண்டவர் உங்களை கண்ணோக்கி பார்ப்பார். 100க்கு 200 சொல்லுகிறேன், அதிகாலையில் செபித்து பாருங்கள். என் ஜனமே, பார்த்து கொண்டிருக்கிறவர்களே, சபையில் ஏழுகிறது ஆறாக இருக்கலாம், தேவ மனிதராக இருக்கலாம், ஊழியராக இருக்கலாம், நீங்கள் யாராக இருக்கலாம், அதிகாலையில் செபிக்காவிட்டால் நீங்கள் தோற்று போய் விடுவீர்கள். அதிகாலை செபிக்காவிட்டால் உங்களுடைய வாழ்க்கையில ஜெயம் பெற முடியாது. அதிகாலையில் செபிக்காவிட்டால் சத்ருவானம் தலை தூக்குவான். அதிகாலையில் செபிக்காவிட்டால் சத்ருடைய வல்லமை ஆதிக்கம் கூடும். அதிகாலையில் செபிக்காவிட்டால் அந்த வீட்டுக்கு பிரச்சனைகள் வரும். அதிகாலையில் செபிக்காவிட்டால் அந்த ஊழியத்திலே குழப்பங்கள் வரும். அதிகாலையில் செபிக்காவிட்டால் அநேக தடைகளும் போராட்டமும் உங்களுடைய வாழ்க்கையில் எதிர்கொள்ள முடியாமல் போய்விடும். ஒன்றை சொல்லி நான் முடிக்கிறேன். கர்த்தரை அதிகாலையில் தேடி பாருங்க. கர்த்தர் அதிகாலையில் ஸ்தோத்திரம் பண்ணி பாருங்க. கர்த்தர் அதிகாலையில் ஜெபம் பண்ணி பாருங்க. அதிகாலையில் அவரை தேடி பாருங்க. நிச்சயம் சொல்கிறேன், விசுவாசத்தோடு நீங்கள் அவரை கண்டடைவீர்கள். இதோ இன்றைய காலகட்டத்தில் இன்றைக்கு தேசத்தில் ஒன்று தேவை. பார்த்து கொண்டு எந்த தேச மக்களாக இருக்கலாம், நீங்கள் எங்கும் இருக்கலாம், அதிகாலையிலே கர்த்தரை தேடுங்கள். பஞ்சு பார்க்காதீங்க, அலுப்பை பார்க்காதீங்க. என்னால் முடியாது, நான் பதியம் செபித்து விட உபவாசத்தில் ஜெபிப்பேன் இல்லை. ஒரே ஒரு வசனம் தான், நீதிமொழி 8 சொல்லப்படுகிறது, 17, என்னை சிநேகிக்கிற அதிகாலையிலே தேடுங்கள், அப்பொழுது கண்டடைவீர்கள். அதிகாலையில் நிச்சயமாய் கர்த்தரை காண வேண்டுமா? ஆண்டவருடைய வல்லமையை காண வேண்டுமா? அவருடைய அற்புதங்களை காண வேண்டுமா? அவருடைய பிரசன்னங்களை காண வேண்டுமா? அவருடைய மகிமையை காண வேண்டுமா? அவர் வல்லமையை விளங்க வேண்டுமா? அவருடைய பலத்த காரியம் உங்களுக்கு இடைப்பட வேண்டுமா? அதிகாலையில் தேடுங்க, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆம், இந்த நாள் கூட அதிகாலையே நாம் கர்த்தரை துதிப்போம். சபையே, வாலிபர்களே, விசுவாசிகளே, அருமையான வாலிப சகோதர தம்பிமார்களே, பார்த்து கொண்டு ஒவ்வொரு தேவ சகோதர சகோதரிகளே, இது எங்கெல்லாம் நீங்கள் பார்க்குறீங்களோ தயவாய் உங்களுக்கு கேட்கிறேன், அதிகாலையில் தெய்வத்தை தேடுங்க. ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை நோக்கி நீங்கள் விண்ணப்பம் பண்ணுங்க, துதியுங்க, பாடுங்க, மகிமைப்படுத்துங்க, அவரை ஸ்தோத்திரம் பண்ணுங்க. அதிகாலையில் தேடுவோன் கண்டடைவார். கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பார். அதிகாலையிலே நாம் தேவனை ஆராதித்து துதிப்போமாக. கர்த்தர் இந்த நாளிலும் தந்ததுக்காக நான் கர்த்தரை நன்றி செலுத்துகிறேன். தொடர்ந்தும் உங்களோடு ஆண்டவர் கூட இருப்பதாக. என்னோடும் என் சபையால் ஒவ்வொருவரும் இதை பார்த்து கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளோடும் கர்த்தர் கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாரா. God bless you.